அரசு அதிகாரியாக இருக்கேன். இதுக்கு வள்ளுவர் ஒரு தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும். நிறைய வீட்டில் வந்து ஏதாவது ஜாதகம்லாம் பார்ப்பாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க இவனால் எப்படி பாஸ் பண்ண முடியும், ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் எப்படி கிளியர் பண்ண முடியும், அரசு வேலைக்கு இவரால் போக முடியுமா, அந்த மாதிரி நிறைய இருக்கும். வீட்டில் ஃபர்ஸ்ட் சப்போர்ட் பண்ணாங்க. அடுத்து ஒரு சின்ன இது இருக்கும், ரொம்ப நாள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து படிக்கிறனால இந்த மாதிரி ஒவ்வொரு தடங்கள் இருக்க தான் செய்யும். இதையும் தாண்டி நம்ம கண்டிப்பாக முயற்சி பண்ணால் வெற்றி வந்து அடையலாம். இப்போ என்னாலையும் வெற்றி அடைய முடியுதுன்னா கண்டிப்பாக உங்களாலையும் வெற்றி அடைய முடியும். இதுக்கு இன்னைக்கு என்னைய ஒரு அரசு ஊழியராக எல்லாரும் பார்க்குற மாதிரி நாளைக்கு வருங்காலத்தில் நீங்களும் ஒரு அரசு ஊழியர் ஆகணும். இதுக்கு வந்து விடாமுயற்சி கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. சில நான் ஃபர்ஸ்ட் சொன்ன நாள் தான் syllabus, school books, old question, test batch, இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. கடைசியாக ரிவிஷன். இந்த அஞ்சையும் கரெக்டாக வச்சுக்கிட்டீங்கன்னா ஒருத்தரால கண்டிப்பாக அரசு அதிகாரி ஆக முடியும். அது எந்த அரசு வேலையாக இருந்தாலும் சரி, எஸ்ஐயாக இருந்தாலும் சரி, யூபிஎஸ்சி, எந்த குரூப் ஒன் குரூப் டூ எந்த அரசு வேலையாக இருந்தாலும் இந்த அஞ்சு ஃபார்மெட்டை அஞ்சு இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா ஈஸியாக கிராக் பண்ணலாம். நீங்களும் வருங்காலத்தில் அரசு அதிகாரி ஆகிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். என்னோட வெற்றிக்கு காரணம் என்ன அப்படின்னா விடாமுயற்சி. இந்த விடாமுயற்சி எப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ண அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலாம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சிலபஸ் காவல்துறைக்கு வரணும் அப்படின்னா எஸ்ஐஓ பிசிஓ அந்த சிலபஸை கையில் எடுங்க. அப்புறம் ஸ்கூல் புக்கு எடுங்க, ஓல்டு கொஸ்டின், அதுக்கப்புறம் டெஸ்ட் பேட்ச். இந்த நாளையும் நான் விடாமல் தவறாமல் மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருந்தேன். நோட்டிஃபிகேஷன் வருதுன்னா நோட்டிஃபிகேஷன் வந்தப்போ படிக்கிறத விட அதுக்கு முன்னக்கூட்டியே நான் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே எஸ்ஐக்கு தான் நான் போகணும், சப் இன்ஸ்பெக்டர் ஆகணும் அந்த கனவுல ஒரே நோக்கில் தான் இருந்தேன். நிறைய எக்ஸாம் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கூட பிசி எக்ஸாம் வந்துச்சு, அதையும் நான் எழுதினேன், கிளியர் பண்ணேன். ஆனால் வேலைக்கு வந்து நான் போகல. ஏன் அப்படின்னா எஸ்ஐ எக்ஸாம் வருது, நம்ம காவல் உதவி ஆய்வாளர் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை வேண்டாம்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்தேன். எழுதி கொடுத்து மேற்கொண்டு படிச்சுட்டு இருந்தேன், ரிவைஸ் பண்ணிட்டே இருந்தேன். படிச்சதை ரிவைஸ் ரிவைசன் ரிவிஷன் அதிக ரிவிஷன் தான் படிச்சுக்கிட்டே இருக்கணும். விடாமுயற்சியோட இருந்தேன். தன்னம்பிக்கை அதிகமாக இருந்துச்சு, நம்மளால முடியும் அப்படின்னு.